ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடுவது இல்லவே இல்லை என்று சொல்லி. திக்கற்றவர்கள் என்றால் யார்? அனாதைகள். அனாதை யார்? ஒரு தகப்பன் இல்லாதவன் ஒரு அனாதை, ஒரு தாய் இல்லாதவள் அனாதை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த யோவான் பதினாலாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது நம் தேவனாகிய கர்த்தர் மூன்றரை ஆண்டு காலங்கள் தன் சீஷர்களை தன் வசமாய் வைத்திருந்து அவர்களுக்கு போதித்து, அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து, அவர்களுக்கு நல்ல வஸ்திரங்களை கொடுத்து, அவர்களுக்காக இன்னும் சொல்ல போனால் பேதுருக்காக வரியை கூட அவர் கட்டுகிறதை நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் அவர்களை விட்டு அவர் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் என்று சொல்லி அவருடைய மரணத்தையும் அவருடைய அடக்கத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து அவர் பேச ஆரம்பித்த பொழுது சீஷருடைய இருதயம் வெகுவாய் கலங்க ஆரம்பித்தது. அவர்கள் துக்கப்பட ஆரம்பித்து அவர்கள் சொல்கிறார்கள், இயேசுவே, நீர் எங்கே போகிறீர்? நாங்கள் கல கலங்குகிறோம், வெகுவாய் திகைத்து போகிறோம், வெகுவாய் துக்கப்படுகிறோம். உடனே இயேசு சொன்னார் பாருங்கள், உடைய சிந்தைகளை அறிந்து உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, மரணத்துக்கு முன்பு இயேசு சொல்லுகிறார், மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றில் அவருடைய பேர் இம்மானுவேல். அவருடைய இம்மானுவேல் ஆகிய தேவன் நம்மோடு இருக்கிறார். எவ்வளவு நாட்கள் இருக்கிறார்? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்க கூடவே இருப்பேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். அந்த தேவனாய் கர்த்தர் தான் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் அனாதைகளாய் விடுவதில்லை. உபாகமம் பத்தாம் அதிகாரம் உடைய பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் திக்கற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் அவர் தகப்பனாய் இருந்து அவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்து அன்ன ஆகாரத்தை கொடுக்கிறவர். ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், நான் சிறு வயது முதல் இந்த முதிர் வயது வரையில் நான் பார்க்கிறேன், நீதிமான் பிள்ளைகள் அப்பத்துக்கு அருந்து தெரிந்ததே இல்லை. நீங்கள் ஒரு நாள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. காலை வேளையில என் அப்பா, என்னுடைய அம்மா அல்ல என் கணவன், என் மனைவி மரித்து போனார்கள், நான் நம்பின தொழில் என்னை கைவிட்டு விட்டது, அல்லது நான் நம்பின வேலை என்னை ஏமாற்றி விட்டது என்று கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதாவது இயேசுநாதர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கர்களாய் விடுவது இல்லவே இல்லை. ஆமென். நம்புவோ நம்புவீர்களா? கர்த்தர் இந்த வார்த்தையினாலே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.